சமீபத்தில் வேட்டையன் திரைப்படத்தினுடைய ரிலீஸ் பற்றின தகவலை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தாங்க. டேட்டை வந்து எக்ஸாக்டாக குறிப்பிடாமல் மந்த்தை மட்டும் குறிப்பிட்டிருந்தாங்க. அதாவது in cinemas releasing world wide October 2024, October 2024 உலகம் முழுக்க வெளியாகுதுங்கிறத அறிவிச்சிருந்தாங்க. அது அக்டோபர் 2024 அப்படிங்கிறது கண்டிப்பாக மிடில் வரலாம், அல்லது வந்து பார்த்திங்க அப்படின்னா பூஜா ஹாலிடேஸ், அது இல்லாட்டி அக்டோபருடைய எண்டில் தீபாவளி அன்றைக்கி கூட வரலாம், எப்போ வேணாலும் இருக்கலாம் அந்த வேட்டையனுடைய ரிலீஸ் டேட் அப்படிங்கிறது. இந்த நிலையில் இப்போது விஜய் அவர்களுடைய கோட் திரைப்படத்தினுடைய ரிலீஸ் டேட் அது வந்து செப்டம்பர் 5 அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காங்க. அதாவது ஏற்கனவே வேட்டையன் ரிலீஸ் டேட்டை அறிவிச்சாச்சு அக்டோபர் 2024ன்னு. அதோடு சேர்த்து வந்து இதை சேர்ந்து ரிலீஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து இதை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுனால செப்டம்பர் 5ன்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பக்கம் புஷ்பா 2 அந்த படத்துடைய ரிலீஸ் டேட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி வீக்கெண்டில், அதாவது செப்டம்பர் 5 2024 அப்போ வந்து புஷ்பா 2 வந்து ரிலீஸ் ஆகுது. இப்போது என்ன தகவல் வந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா புஷ்பா 2வோடு சேர்ந்து ரிலீஸ் பண்ணாலுமே பாதிப்பு இதுக்கு கோட் திரைப்படத்துக்கு, அதுமாரி வேட்டையனோடு சேர்ந்து ரிலீஸ் பண்ணாலுமே அதுக்கு ஒரு பாதிப்பு தான் வசூலில், கலெக்ஷனில். அதனால் அது ரெண்டுலேயுமே நம்ம எல்லாமே தனியாகவே நம்ம வந்து போட்டி இல்லாமல் வரலாம் அப்படிங்கிறதுனால தான் இப்போ செப்டம்பர் 5 அப்படிங்கிற ஒரு தேதியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் இதில் என்ன அப்படின்னா நிச்சயமாக சூப்பர் ஸ்டாரோட வேட்டையன் படத்தோட கூட அவங்க வந்து ரிலீஸ் பண்ணியிருந்திருக்கலாம். உண்மையாகவே அவங்களுக்கு வந்து அவங்களுடைய படத்தின் மேலே அவங்களுடைய கண்டென்ட் மேலே நம்பிக்கை இருந்துருந்துச்சுன்னா. ஆனால் இப்போ வேட்டையன் நிச்சயமாக ஒரு தரமான சம்பவமாக இருக்க போதுங்கிற தகவல்கள் வந்துக்கிட்டு இருக்குது. ஏன்னா டிஜே ஞானவேல் அவர்களுடைய டைரக்ஷன், அதுமாதிரி ஜெயிலரை தொடர்ந்து சூப்பர் ஸ்டார் வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக பண்ணக்கூடிய ஒரு படம். லால் சலாமில் வந்து ஒரு கேமியோ தான் பண்ணியிருந்தாங்க. இது வந்து ஜெயிலருக்கு அப்புறம் வரக்கூடிய ஒரு படம் அப்படிங்கிறது ஒரு ரீசன். நான் ஜெயிலர் வந்து எவ்வளோ பெரிய வெற்றிங்கிறது நம்ம எல்லாருமே வந்து பார்த்தோம். இப்போ வேட்டையன் நிச்சயமாக அது மாதிரி ஒரு சம்பவம், அதை மிஞ்சக்கூடிய ஒரு சம்பவம் கூட பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நிச்சயமாக அனிருத் அவர்களுடைய இசை, டிஜே ஞானவேல் அவர்களுடைய ஸ்கிரிப்ட்லாம் வந்து சூப்பராக ஒர்க் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில், அப்படிங்கும்போது அதோடு சேர்ந்து ரிலீஸ் பண்ணும்போது நிச்சயமாக கோட் திரைப்படத்துக்கு பாதிப்பு வந்து இருக்கலாம். அதனால் எதுக்கு நமக்கு வம்பு, முன்னாடியே வந்துடுவோம் அப்படின்னு வேட்டையனுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடியே அவசர அவசரமாக கோட் திரைப்படம் வந்து இப்போது ரிலீஸ் ஆகுது செப்டம்பர் 5ஆம் தேதி. அதை வந்து படக்குழு வந்து அறிவிச்சிருக்காங்க. இப்போது 73 இயர்ஸ் ஓல்டு சூப்பர் ஸ்டாருக்கு. ஆனால் விஜய் அவர்கள் பீக்கில் இருக்காங்க. ஆனாலுமே கூட பீக்கில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுடைய படத்தை சூப்பர் ஸ்டாருடைய ஒரு படத்தோடு ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு இப்போவே ஒரு தயக்கம் இருக்குது அப்படின்னா அதுதான் சூப்பர் ஸ்டாருக்கு இப்போவும் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்டார்டம், அதுதான் உண்மை. ஏன்னா இப்போது பீக்கில் இருக்கக்கூடிய நடிகர்களாலேயே நம்ம ஜெயிலர் திரைப்படத்தினுடைய கலெக்ஷனை வந்து தொட முடியல. இன்னும் எவ்வளோ வருஷம் ஆனால் அவங்க அதை தொட போகிறாங்கிறது நமக்கு தெரியல. உண்மையாகவே சூப்பர் ஸ்டாரே வந்து அதை வந்து பீட் பண்ணால் தான் உண்டு. வேட்டையன், தலைவர் 171 திரைப்படங்கள்லாம் நிச்சயமாக நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுமாரி இப்போது ஏப்ரல் 22, 22ஆம் தேதி தலைவர் 171 உடைய டைட்டில் டீசர் வந்து வெளியாகுது. அதுமாதிரி ஜெயிலர் 2 உடைய ப்ரீ ப்ரொடக்ஷன் ஜூனில் வந்து ஆரம்பிக்குது. 2025உடைய ஸ்டார்டிங் அல்லது 2024உடைய எண்ட்லேருந்து ஜெயிலர் 2 படத்துடைய படப்பிடிப்பு ஆரம்பிக்குங்கிற தகவல் வெளியாகிருக்கு. அதுக்கு வந்து ஹுக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ டைட்டில் வந்து வச்சுருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து வெளியாகிருக்கு. நிறையா லைனப்ஸ் சூப்பர் ஸ்டார்கிட்ட 73 இயர்ஸ்லேயும் அடுத்தடுத்து அடுத்தடுத்து சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் பற்றின தகவல்கள், அறிவிப்புகள்லாம் வந்துக்கிட்டே இருக்கிறது வந்து ரசிகர்கள் ரொம்பவே வந்து உற்சாகப்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். இப்படி தான் ஓடிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு வேகத்தை வந்து இதுவும் வந்து ஏற்படுத்துது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? கோட் திரைப்படம் வந்து வேட்டையனோட சேர்ந்து ரிலீஸ் பண்ணாததுக்கு அவங்க என்ன நினச்சிருப்பாங்க காரணம்னு நீங்கள் நினைக்கிறீங்க? மேலும் நீங்கள் எவ்வளோ வெயிட் பண்ணுறீங்க வேட்டையனுக்காக, தலைவர் 171க்காக? எல்லாத்தையும் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் கொடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.